இந்த சேனல் வரும் அனைத்து விளம்பரங்களும் தகவல் நோக்கத்திற்காக மட்டுமே. இந்த விளம்பரம் பற்றி நீங்களே ஆராய்ந்து சேர விரும்பினால் சேரலாம். இதில் சேர நாங்கள் யாரையும் கட்டாயப்படுத்தவில்லை. ஏதாவது பொருளாதார இழப்பு ஏற்பட்டால் நாங்களோ இந்த சேனலோ பொறுப்பேற்கப்பட மாட்டாது.
எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு MLM job தான் பார்க்க போகிறோம். ADDMART அப்படிங்கிற ஒரு ஜாப் தான். அதில் நம்ம ஆட் பார்த்து ROI income, அதாவது ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த income தான் இதில் வரப்போகிறது. இது வந்து ஃபுல்லாக ஒர்க் பேஸ்ட் வந்து ஹோம் தான். அப்புறம் ads பார்க்கலாம், வீடியோ பார்க்கலாம், ப்ராடக்ட் ட்ரைனிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கெரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து ஜாப்பை செல் பண்ணுறதுலையும் ஆட் வாட்ச் பண்ணுறதுலையும் இருக்குது. அடுத்து வீடியோ வாட்சிங்கும் ரைட்டிங் கண்டென்ட்டும் இருக்குது. ஸோ சோஷியல் மீடியா மூலமாகவும் நம்ம ஏர்ன் பண்ணிக்கலாம். Instagram, Facebook, online source, YouTube அந்த மாதிரி எல்லாம் வேணாலும் பண்ணிக்கலாம். அப்புறம் ஆன்லைன் ஆஃப்லைன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கூட இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் இதில் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டெய்லியும் உங்களுக்கு 25 ருபீஸ் கிடைக்கும். அது அந்த ருபீஸ் எப்படி வாங்கணுங்கிறது நான் கடைசியாக சொல்கிறேன். இப்போது பிளான் பேக்கேஜை பார்த்துருவோம். இதில் மொத்தம் 5 பேக்கேஜ் இருக்குது. 1000, 3000, 9000, 27,000, 81,000. அதில் டெய்லி income வந்து ஆட் வாட்ச் பண்ணுறதுல நம்ம 1000 ருபீஸ் பேக்கேஜ் பண்ணோன்னா 30 ருபீஸ் income கிடைக்கும். 3000னா 90 ருபீஸ் கிடைக்கும். 9000னா 270 கிடைக்கும். 27,000னா 810 கிடைக்கும். 81,000னா 2430 கிடைக்கும். இது எல்லாமே டெய்லி income. இப்போ நம்ம எந்த பேக்கேஜும் சூஸ் பண்ணலன்னா நமக்கு 25 ருபீஸ் டெய்லியும் கிடைக்கும். ஸோ என்னென்ன income இருக்குது? ROI income, level income, ad view income. So ROI income அப்படிங்கிறது கேஷ்பேக், 3% கேஷ்பேக் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ROI income அப்புறம் ஆட் வாட்சிங்கும் சேம் தான். நமக்கு இன்கமாக கிடைக்கிறது வந்து ROI இன்கமாக கிடைக்கும். அது ஒரு சோர்ஸாக நம்ம அந்த ROI income எப்படி கிடைக்குது அப்படின்னா நம்ம ads பார்க்குறது மூலமாக கிடைக்குது. ஸோ லெவல் income பார்த்தீங்கன்னா இதில் 5 லெவல் இருக்குது. உங்களுக்கு டேரெக்டாக டவுன்லைன் வந்தாங்கன்னா 5%, அந்த டவுன்லைனுக்கு கீழே ஒருத்தர் வந்தாங்கன்னா 4, அதுக்கும் கீழே அதுக்கும் கீழே லெவல் வந்து 5 வரைக்கும் 1% வரைக்கும் நமக்கு income கிடைக்கும். அதே மாதிரி தான் ஆட் வியூ இன்கமும். லெவல் income வந்து 0.5, அப்புறம் 0.4, 0.3. ஒவ்வொரு டவுன்லைன் உங்களுக்கு கீழே கீழே வரும்போது உங்களுக்கு வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். இல்லை இதெல்லாம் மொத்தம் இன்கமும் 365 டேஸ் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ which means நீங்கள் கட்டுற அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டு ஒரு வருஷத்துக்கு வேலிடிட்டி. இப்போ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மினிமம் வித்ராவல் 500. அப்புறம் வந்து டிடக்ஷன் வந்து 10%, எந்த இன்கம்னாலும் 10% டிடக்ஷன் பிடிச்சிருக்காங்க. So ad view income is on the basis of daily income. So ad view இன்கமும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், ROI இன்கமும் ஆட் வியூ இன்கமும் ஒன்று தான். ஸோ இதில் இன்னும் தெளிவாக சொல்லணும்னா நம்ம இப்போது ads பார்க்குறோம். இதில் மொத்தம் 5 ads வரும். அந்த 5 ஆட்ஸும் வந்து நீங்கள் வந்து 5 ஆட்ஸையும் ஒவ்வொரு ஆடும் பார்க்குறீங்க. பார்த்த உடனே உங்களுக்கு கிடைக்கிற இன்கம்னு பார்த்தீங்கன்னா இந்த டெய்லி இன்கமாக தான் கிடைக்கும். ஸோ 270 அப்படிங்கிறது கிடைக்கும். ஆர்ஓ இன்கமும் டெய்லி ads இன்கமும் ஒன்று தான். முக்கியமாக இந்த ஃப்ரீ, நான் கடைசியாக சொன்ன மாதிரி இந்த ஃப்ரீ இன்கம் வந்து எப்படி கிடைக்கும், டெய்லி income 25 rupees தரேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அது எப்படி கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ஒரு பெய்டு நீங்கள் வித்ட்ராவல் எடுக்கும் போது உங்களுக்கு 25 ருபீஸ் டெய்லியும் ஆட் ஆகிட்டே இருக்கும் நீங்கள் ஆட் வாட்ச் பண்ணுறது மூலமாக. ஏன்னா நம்ம ஃப்ரீ பேக்கேஜில் ஜாயின் பண்ணுறதுனால நமக்கு ஆர்ஓ இன்கமும் ஆட்வியூ இன்கமும் ஒன்றும் கிடையாது. ஆட்வியூ பார்த்த உடனே உங்களுக்கு இன்கம் வந்து ஜென்ரேட் ஆகிடும். அந்த இன்கம் எப்படின்னா 25 ருபீஸ் ஒரு நாளைக்குன்னும் போது நீங்கள் 500 சேர்ற வரைக்கும் ஃபுல்லாக பார்த்துட்டு அந்த வித்ட்ராவல் 500 வித்ட்ராவல் எடுக்கும் போது நீங்கள் இந்த பேக்கேஜில் இருக்கிற 1000, 3000, 9000, 27,000, 81,000 ஏதாவது ஒரு பேக்கேஜில் ஒரு மெம்பரை நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா இமீடியட்டாக உங்களால் உங்கள் அமௌண்ட்டை வித்ட்ராவல் எடுக்க முடியும். ஸோ இதுதான் இல்லை மெயின் கண்டிஷன். அந்த கண்டிஷனையும் நான் இப்போது அடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டில் காமிக்கிறேன், அதையும் பாருங்கள். அப்போ உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி மினிமம் வித்ட்ராவல் 500, டிடக்ஷன் வந்து 10% எல்லா இன்கமுக்கும். ஆட்வியூ income டெய்லி பேஸ் இன்கமாக தான் கிடைக்கும். அதாவது ஆர்ஓஐயும் ஆட்வியூ இன்கமும் ஒன்று தான். ஃப்ரீ மெம்பராக நீங்கள் சேர்றீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பெய்டு நம்பர், அதாவது ஒரு பெய்டு மெம்பரை வந்து நீங்கள் ஆட் பண்ணால் தான் உங்களால் உங்களோட ஃப்ரீ அமௌண்ட்டை வித்ட்ராவல் எடுக்க முடியும். So client can active his ID with wallet. வேலெட்டில் இருக்கிற ஐடியை வச்சு கிளைண்ட் வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. So it should be one mobile number and maximum 9 ID. ஒரு மொபைல் நம்பருக்கு 9 ஐடிஸ் வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதுதான் இந்த ADDMART. இதோட சைனப் லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இதில் எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thank you all. இது மாதிரி இன்னொரு ஆன்லைன் பிளாட்ஃபார்முக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது உங்களுக்கு ஈஸியாக நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you all.